الله الله الله.
ஒருத்தர்கிட்ட தங்கமும் இல்லை, வெள்ளியும் இல்லை, பட் our cash in hand வச்சிருக்கிறார், பேங்க் பேலன்ஸ்ல கொஞ்சம் வச்சிருக்கிறார். எவ்வளோ வச்சிருக்கிறாரு? குறைந்தபட்சம் வெள்ளியினுடைய நிசாபை எத்தக்கூடிய அளவு வச்சிருந்தாருன்னா அவருக்கு ஜகாத் கடமையாகும். கிட்டத்தட்ட அந்த 49,000 ரூபாய் கிட்ட நம்ம ஒரு அமௌண்ட் இங்கே போட்டிருக்கோம். இந்த அமௌண்ட்டு அவர் கையில இருந்துச்சுன்னா அவர் ஜகாத் கொடுக்க வேண்டும். இல்லை, அவர்கிட்ட இருக்கக்கூடிய ரொக்கத்தையும் பேங்க் பேலன்ஸையும் சேர்த்து வச்சு பார்த்தோம்னா தங்கத்தினுடைய நிசாப் அளவிற்கு வருது. மோர் தென் 5 lakhs மேல வருது. ஜக்காத் கடமையாகக்கூடிய இந்த தொகை அவருடைய பேங்க் பேலன்ஸ்ல கேஷா அவர் வச்சிருக்கிறாருன்னு சொன்னா அவரின் மீதும் ஜக்காத் கடமையாகும். அப்போ அங்க பொருளாக, தங்கமாக, வெள்ளியாக பொருளாக கணக்கிட்டோம். இங்கே காசாக இந்த மணி அந்த பொருளோடு கம்பேர் பண்ணி அந்த பொருளினுடைய மதிப்பிற்கு நம்மகிட்ட கையில கேஷ் இருக்குதுன்னு சொன்னா அவர் மீதும் ஜக்காத் கடமையாகும். என்கிட்ட தான் தங்கம் இல்லையே, என்கிட்ட தான் வெள்ளி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் தப்பிவிட முடியாது. இன்னொரு விஷயத்தையும் இங்கு மேற்கோள் காட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஒரு நடுத்தர குடும்பம் என்று வருகிற பொழுது கூட அவர்களிடத்திலே குறைந்தபட்சம் ஒரு 49,000 ரூபா, ஒரு 50,000 ரூபாய்க்கு கீழே ஒரு தொகையை ஒரு பெரும்பாலான மக்கள் தங்களிடத்திலே பொறுப்பாக வைத்திருக்கிறார்கள், வைத்திருக்க கூடும். இவர்கள் இந்த குறைந்தபட்ச அந்த 50,000 ரூபாய் வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்கல்ல, இவங்க வெள்ளியினுடைய நிசாப் 49,000 ரூபாய் கிட்ட வருது. அப்போ வெள்ளி இருந்தா நம்ம எப்படி 612 கிராம்னு வந்துச்சுல்ல, அந்த கிராமுக்கான தொகை நம்ம இடத்துல இருந்தா அவங்களும் ஜக்காத் கொடுப்பதற்கு கடமைப்பட்டவர்கள். அதை மறந்துவிடக்கூடாது.
زكاتك تدفع عنك البلاء وتحفظ ما لك أن أقام، بذلك قال الرسول الكريم: فلب النداء تفز بالمرام.